முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இப்படியான விஷயம் இருக்கு. இப்ப அவருமே வந்து பாத்தீங்கன்னா அன்புமணிக்கு Ramadoss Notice அனுப்பிச்சிருக்கிறாரு. இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
இல்ல, Ramadoss ஐ பொறுத்தவரை Ramadoss ஒரு சரியான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார். ஏன்னா நீக்க போகிறோம், ஏன் உன்னை நீக்கக்கூடாது விளக்கம் சொல்லணும்னு தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகியாக இருக்கிற சேலம் அருளை வச்சு முன்னாடி Ramadoss உட்கார்ந்துகிட்டு பின்னாடி அவரை நிக்க வச்சு அறிவிக்க வைக்கிறார். இப்படி எங்காவது ஒரு இடத்துல நடக்குமா? Vaiko இப்படி செஞ்சா உச்சத்துக்கு போயிருப்பார் Vaiko.
Anbumani Ramadoss அவர்கள் மீது பல்வேறு கட்சி விரோத நடவடிக்கைகளுக்காக கட்சி தலைமைக்கு வரப்பெற்ற 16 குற்றச்சாட்டுகளை பொதுக்குழுவில் முன்வைக்கப்பட்டு அவைகள் கட்சியின் அமைப்பு விதி எண் 23 படி ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கு வழங்கப்பட்டது.
Ramadoss என்ன முடிவு எடுப்பார்? செயல் தலைவர் பொறுப்பு உட்பட அடிப்படை உறுப்பினர்ல இருந்து அன்புமணியை நீக்கிறோன்றாரு. அடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு வழக்கு போகும். தேர்தல் ஆணையம் இனிமே யாருக்கு என்ன செய்யணும்ன்றதை முடிவெடுக்கும். இதற்கு பின்னாலும் பாஜக தான் இருக்கு. காரணம் என்னன்னா,
31/8/2025 தேதிக்குள்
இந்த கட்சி விதிப்படி அமைப்பு செயலாளர் அதை அனுப்பி வைப்பார்.
கட்சியினுடைய
பிஜேபிக்கு எதிராக பேசுறதை பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கிற சூழல்ல இன்னைக்கு ஒன்றியத்துல என்ன சூழல்னு அவருக்கு நல்லா சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பாசிச போக்கோட அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பாசிச போக்கோட இருக்க தெரியுது. அப்படி இருந்தும் Vaiko சமரசமா வர என்ன?
பாஜக கூட்டணிக்கு மறுமலர்ச்சி திமுக போவதை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னார். ஏன்னா டில் டுடே அவர் துணை பொதுச் செயலாளர். இன்னைக்கு தான் அவருக்கு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து தற்காலிகமா நீக்கியிருக்காங்க. அப்ப துணை பொதுச் செயலாளராக நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கும்போது பாஜக கூட்டணிக்கு மதிமுக போவதை நான் தடுத்து நிறுத்துவேன்னு சொன்னார். அதை சொன்னதினுடைய விளைவுதான் இன்றைக்கு இந்த நடவடிக்கையை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு Notice அனுப்பியதன் மூலமாக Vaiko தன்னுடைய ஒட்டுமொத்த முகத்தையும் பொது சமூகத்தின் முன்னால் கலைந்திருக்கிறார். இதுதான் அவருடைய நோக்கம். தன்னுடைய மகனுக்கு ஆபத்தாக இருக்கிறார் Mallai Sathya.
Arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னும் நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் திராவிட இயக்க செயல்பாட்டாளர் திரு Vallam Bhaseer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா பல்வேறு விஷயங்கள் இந்தியா முழுக்க பேசும் பொருளா இருந்தா கூட தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க சமீப காலமாக ஒரு ரெண்டு பெரிய கட்சிகளிடையே ஒரு தள்ளுமுள் நடந்து கொண்டே வருகிறது. அதுல முதல் கட்டமா மறுமலர்ச்சி திராவிட கழகத்துல Mallai Sathya விவகாரம் இன்னும் முடிந்தபாடில்லை. ஆனால் இன்னைக்கு வந்து ஒழுங்கு நடவடிக்கையாக ஒரு Notice அனுப்பிச்சிருக்கிறார் Vaiko அவர்கள். உண்மையில என்ன நடக்கிறது, இது எப்படித்தான் புரிந்து கொள்வது? இது வந்து திராவிட அரசியலுக்கு நல்லதாங்கிற ஒரு கேள்வியோட உங்கள்கிட்ட ஆரம்பிக்கிறேன்.
தன்னுடைய மகனுக்காக வைகோ எல்லாரையும் இழப்பதற்கு தயாராகி விட்டார் என்பதை பொது சமூகம் கடந்த 3 மாத காலமாக வைகோவை நோக்கி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. குறிப்பாக தன்னுடைய கட்சியில் எல்லாமுமாக இருந்தவர், தனக்கு கவசம் போல செயல்பட்டவர் என்று வைகோவே பல மேடைகளில் சொன்னவர். அவர் மீது என்ன குற்றச்சாட்டுன்னு கேட்டா, கட்சியை விட்டு வெளியேறியவர்களோடு தொடர்பிலே இருக்கிறார் என்பது குற்றச்சாட்டு. வேற ஒரு குற்றச்சாட்டும் இல்லை. அந்த குற்றச்சாட்டை சொல்லி அவரை வெளியேற்றுவதற்கு ஏற்கனவே ஒரு நிர்வாக குழு கடந்த கால பிரச்சனைகளை எல்லாம் அவரே பல ஊடகங்களில் பேசிவிட்டார். இப்போ கட்சியினுடைய மாநாட்டை திருச்சியிலே அறிவிக்கிறார்கள், அண்ணா பிறந்த நாள் மாநாட்டை. அந்த மாநாட்டில் துணை பொதுச் செயலாளருடைய பெயர் இடம்பெறவில்லை. தன் மீது ஒரு கொலை பலியை வைகோ சுமத்தியதற்கு பிறகு ஒரு கனத்த அமைதியில் தான் இருந்தார். ஏன்னா இன்னைக்கு அந்த ஒழுங்கு நடவடிக்கை என்கிற பெயரில் அனுப்பப்பட்டிருக்கிற தபால்ல கட்சியினுடைய விவகாரத்தை பொதுவெளியில் எடுத்து வந்து விவாதித்ததற்காக உங்கள் மீது நடவடிக்கைன்னு வைகோ பொதுச் செயலாளர் என்கிற நிலையிலிருந்து சொல்றார். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த நோட்டீஸை நியாயமாக நீங்க யாருக்கு அனுப்பணும்னா உங்களுடைய மகன் வையாபுரிக்கு தான் முதல்ல அனுப்பணும். ஏன்னா உங்களுடைய மகன் தான் பொதுவெளியில் முதல் முதலாக உங்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் மல்லை சத்யா குறித்து பேசியவர். இவர் என்ன பண்றாரு, ஏதோ ஒரு சம்பந்தமில்லாத கேள்விக்கு பிரபாகரன் அவர்களுக்கு மாத்தையா துரோகம் செய்ததை போல எனக்கு மல்லை சத்யா செஞ்சிட்டாருன்றாரு. என்ன துரோகம்னு சொல்லல அவரு. அப்போ இப்படி ஒரு கொலை பலியை சுமத்திட்டாரே தலைவர் நம்ம மேலன்னு ஒரு கனத்த இதயத்தோடு ஒரு நிசப்தமான நிலையில் இருக்கிறார் துணை பொதுச் செயலாளராக இருக்கிற அண்ணன் மல்லை சத்யா. ஆனா புதிய தலைமுறை ஊடகத்துல வைகோவினுடைய மகன் வையாபுரி ஒரு செய்தியை பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, இவர் ஏதோ ஒரு ஆன்டி சோசியல் எலமெண்டோட தொடர்புடையவர் போல, ஒரு சமூக விரோத கும்பலை இயக்குபவரை போல ஒரு துணிப்படுகிற வகையில், பொருள்படுகிற வகையில் பேசுறாரு.
ஓ,
இதற்கு மேலும் நாம் பொறுத்தால் நம் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்து நம்முடைய ஒட்டுமொத்த பிம்பத்தையும் சிதைத்து சின்னாபின்னப்படுத்துவார்கள். நாளை நம்முடைய சந்ததிகள் இந்த அவச்சொல்லோடு பயணிக்க வேண்டிய கட்டாயம் வரும். அப்படிங்கிறதுனால நான் என்னுடைய இறுக்கத்தை களைகிறேன், மௌனத்தை களைகிறேன்னு சொல்லி பொதுவெளிக்கு வந்து பேசினார். பொதுவெளிக்கு வந்து என்ன நடந்ததோ அதை பேசினார். அப்போ அவர் ஏன் பேச வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு வந்தார்? வைகோவினுடைய மகன் வையாபுரி புதிய தலைமுறை ஊடகத்தில் பேசியதால் வந்தார். அப்ப இந்த நோட்டீஸை நீங்க நியாயமா யாருக்கு அனுப்பணும்? உங்க மகன் வையாபுரிக்கு அனுப்பணும். முதன்மை செயலாளர் பொறுப்பில் இருந்து கொண்டு உட்கட்சி விவகாரத்தை ஒரு பிரதான ஊடகத்தில் பேசி துணை பொதுச் செயலாளரை இழிவுபடுத்தியதற்கு விளக்கம் கேட்கிறேன், தற்காலிகமாக உங்களை முதன்மை செயலாளர் பொறுப்பில் இருந்து நீக்குகிறேன், 15 நாட்களுக்குள் நீங்க விளக்கம் அளிக்கணும்னு நீங்க அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சீங்களா?
பிரச்சனையை உருவாக்கிய வைகோவினுடைய மகனுக்கு Notice அனுப்பப்படவில்லை. பிரச்சனையால் யார் வீழ்த்தப்பட்டாரோ, யார் மீது அவதூறு சொல்லப்பட்டதோ, யார் மீது வன்மம் கக்கப்பட்டதோ அவருக்கு நீங்க Notice அனுப்பியிருக்கீங்க. இது எந்த வகையில நியாயம்? உங்களுடைய மகன் அரசியலில் நிலை பெற வேண்டும் என்பதற்காக எல்லா வேலைகளையும் செய்துவிட்டு கடைசியில் இவ்வளவு மோசமான ஒரு சர்வாதிகாரியை போல நீங்கள் இயங்குறீங்களே, இது உங்களுடைய தன்மைக்கு அழகா? நீங்க எந்த முகத்தை வைத்துக் கொண்டு இத்தனை நாட்களாக திமுகவிலிருந்து என்னை ஏன் நீக்கினார்கள்னு நியாயம் கேட்டீங்க? இந்த கட்சியை ஏன் துவங்குனீங்க? இந்த கட்சியை துவங்க வேண்டிய நிலைக்கு நான் ஏன் வந்தேன்னு நீங்க எங்கள்கிட்ட சொன்னீங்க? எங்களை எல்லாம் அணி திரட்டியதற்கு காரணம் என்ன? லட்சக்கணக்கான இளைஞர்கள் வாழ்க்கை இழந்து போனார்களே, அதற்கான அவசியம் எங்கிருந்து வந்தது? நீங்க திமுக இருந்து நீக்கப்பட்டீங்கிறதுனாலதான். இப்ப அதே வேலைய நீங்க உங்களுடைய கட்சியான மறுமலர்ச்சி திமுக செய்றீங்க. யாருக்காக செய்றீங்க? மகனுக்காக செய்றீங்க. அதுவும் நியாயம் இல்லாம அறத்தின் பக்கமே நிற்காமல் முழுக்க முழுக்க ஜனநாயக படுகொலை, உட்கட்சி ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதிக்கிறார் வைகோ தன்னுடைய மகனுக்காக. இப்படி ஒரு Notice அனுப்பியதன் மூலமாக வைகோ தன்னுடைய ஒட்டுமொத்த முகத்தையும் பொது சமூகத்தின் முன்னால் கலைந்திருக்கிறார். இதுதான் அவருடைய நோக்கம். தன்னுடைய மகனுக்கு ஆபத்தாக இருக்கிறார் mallai sathya. அவரை விட அறிவுஜீவியாக இருக்கிறார், அவரை விட பேச்சாற்றல் பெற்றவராக இருக்கிறார், அவரை விட களத்தில் முந்தி நிற்பவராக இருக்கிறார், அவரை விட போர்க்குணம் மிகுந்தவராக இருக்கிறார், அவரை விட தொண்டர்களை அரவணைக்கிற பக்குவம் அறிந்தவராக இருக்கிறார். எனவே தனக்கு பிறகு தன்னுடைய மகனுக்கு ஆபத்தாக வந்து விடுவார் என்று தன்னுடைய மகன் கருதுகிறார். தன்னுடைய மகனுக்காக இப்படிப்பட்ட வேலைகளை நாம் செய்ய வேண்டும் என்கிற நிலைக்கு வைகோ வந்திருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுதான். ஆனா ரொம்ப தெளிவா ஒரு செய்தியை இன்னைக்கு பூந்தமல்லியில் நடந்த அண்ணா பிறந்த நாள் விழா மாநாடு குறித்த பணிக்குழு கூட்டத்துல அண்ணன் mallai sathya பேசிட்டார். இது மாதிரி எனக்கு Notice அனுப்பிச்சிருக்கிறாங்க, நான் கட்சியினுடைய பொதுச் செயலாளரை நேரில் சந்தித்து விளக்கம் அளிக்க தயாராக இருக்கிறேன். நாள், நேரம், இடம் எல்லாவற்றையும் பொதுச் செயலாளராக இருக்கிற அன்பு தலைவர் வைகோ அறிவிக்கட்டும்னு சொன்னார். இப்ப இனிமே நீங்க தான் முடிவெடுக்கணும். நீங்க அவரை கட்சியை விட்டு தற்காலிகமாக நீக்கிட்டு உங்களை ஏன் நிரந்தரமாக நீக்க கூடாதுங்கிற விளக்கத்தை நீங்க கொடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. விளக்கத்தை நான் நேரடியாக உங்கள் முன்னால் ஆஜராகிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப நீங்க தான் என்னைக்குங்கிற தேதியை சொல்லணும். வைகோ என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த அடிப்படையில ஒரு உட்கட்சி விவகாரம் மட்டுமா, வாரிசு அரசியல் விவகாரம் மட்டுமாங்கிற கேள்வியை தாண்டி இதுல வேற ஏதோ ஒரு பிரச்சனை ஊசலாடுகிறது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. பின்னணியில் என்ன நடக்கிறது? துரை வைகோவுக்கும் இவருக்கும் இவ்வளவு வாய்க்கா வரப்பு தகராறு வர வேண்டிய அவசியம் என்னன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு பின்னாடி வேற அரசியல் காரணங்கள் இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கான பார்வை உங்களுக்கு.
நிறைய அரசியல் காரணங்கள் இருக்கு, நிறைய அரசியல் காரணங்கள் இருக்கு. இதன் பின்னால் BJP இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர்வு இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதாவது வைகோவினுடைய மகன் வையாபுரி ஒரு கார்பரேட் சார். அவர் மக்கள் தொண்டன், மனிதநேய பண்பு கொண்ட ஒரு மனிதன் என்பதெல்லாம் சும்மா வார்த்தைக்காக சொல்லப்படுகிற செய்தி. அவருக்கும் அரசியலுக்கும் கிஞ்சித்தும் தொடர்பு இல்லை. அவர் சிகரெட் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார், ஐடிசி ஏஜென்டா இருந்து. பல அடுக்குமாரி குடியிருப்புகளை கட்டி அங்க மது விற்பனைகளா செய்துகிட்டு இருந்தாரு. அதே மாதிரி பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வைத்து ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவருடைய வேலை அதுதான். அப்ப அவர் செய்திருக்கிற தொழில்கள் எல்லாம் நீங்க பாருங்க, அவர் என்ன மாதிரியான பணிகளை செய்திருக்கிறாருன்னு. இவங்க அப்பா வந்து மதுவுக்கு எதிராக நடைபயணம் போறவர், மதுவை ஒழிக்கணும்ன்றவர். ஆனா இவர் நட்சத்திர அந்தஸ்துள்ள சொகுசு விடுதி கட்டி அதுல மது விற்பனை செய்யணும்னு நினைக்கிறவர். அதே அவர் அபிடவிட்லயே போட்டிருக்காரு. இப்ப மது விற்பனையை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா ஐடிசியில சிகரெட் வித்துட்டு இருந்தார். கேட்டா ஐடிசியில எத்தனையோ ப்ராடக்ட் இருந்துச்சு, சிகரெட் மட்டும் இல்ல, அதனாலதான் நான் விட்டுட்டேன் அப்படிங்கிறார். அப்புறம் ஏன் செஞ்சீங்கிற கேள்வியெல்லாம் இருக்குல்ல. இது மாதிரி நிறைய. அப்ப அவருக்கு வந்து காசு தான் முக்கியம், பணம் தான் முக்கியம், மக்களுடைய மனம் முக்கியம் இல்லை.
ஓகே.
அப்போ இவர் கட்சிக்கு வரும்போது இவர் எப்படி கார்பரேட் மனநிலையோட வர்றாரு, இந்த கட்சி எப்படி இயங்கி இருக்கு அப்படிங்கிற ரெண்டு கம்பாரிசனையும் தொண்டர்கள் பாக்குறாங்க. இவர் இந்த இயக்கத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டாருங்கிற எண்ணத்துக்கு வர்றாங்க. கொஞ்சம் நிர்வாகிகள் அடிவருடி வேலை செய்யறதுக்காக இவர் தான் வேணும், இவர் தான் எதிர்காலம்னு சொல்லிட்டு திரியறான். அதெல்லாம் சும்மா. இவராலெல்லாம் கட்சி நடத்தவே முடியாதுங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. அதெல்லாம் நெடிய விவாதமாக போகும், நான் இப்ப பேச விரும்பல. அப்போ இவர் என்ன பண்றாரு, திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து 100% சேஃபஸ்ட் ஜோன்னு சொல்லப்படுற திருச்சி, ஏன்னா 4 அமைச்சர்களை உள்ளடக்கி இருக்கிற தொகுதி. அண்ணன் KN Nehru, அண்ணன் அன்பில் மகேஷ், இந்த பக்கம் அண்ணன் CV Meyyanathan, அண்ணன் ரகுபதி, இப்படி 4 அமைச்சர்கள் சேர்ந்து பணியாற்றினா எவ்வளவு பலமாக இருக்கும். திமுக வலிமையாக இருக்கிற இடம் சிட்டி, தொகுதியினுடைய பெரும் பகுதி வந்து நகரத்துக்குள்ளேயே இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல 100 விழுக்காடு வெற்றி பெற முடியும்னு சொல்லி அவர் அந்த இடத்தை வாங்கி மிகுந்த முயற்சி எடுத்து வெற்றி பெற்றுட்டார். வெற்றி பெற்றதற்கு பிறகு இப்ப என்ன அடுத்த கட்டம்? இனிமேல் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பு கிடைக்குமா? இனிமே ஒரு நல்ல கூட்டணி அமையுமா? அப்படியே அமைஞ்சா அதுல வெற்றி பெற முடியுமா? முடியாது. அதனால என்ன பண்றாரு, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம சுயேட்சையா தானே நின்னோம், நம்ம திமுகவுக்கு கட்டுப்படாதது இல்ல, அதனால பாஜகவோடு கூட்டு வைத்தால் ஒரு ஒன்றிய அமைச்சர் ஆகலாம்ங்கிற முடிவுக்கு அவர் வர்றாரு. இது ஒரு கார்பரேட் மனநிலை. அப்போ இந்த இயக்கம் திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாக நிற்கிற இயக்கம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அட்டூழியங்களை தோலுரித்து பேசுகிற இயக்கமாக இந்த இயக்கம் இருக்கணும்னு இந்த கட்சியினுடைய கீழ்நிலையில இருக்கிறவங்க விரும்புறாங்க.
ஓகே.
அப்ப இதற்கு நேர் மாறாக செயல்படுகிற போது இதையெல்லாம் யாரு வந்து உடைப்பா? அப்ப அந்த mallai sathya இதெல்லாம் உடைச்சிருவாரு. அவர் திராவிட இயக்கத்தினுடைய தலகர்த்தர்களில் ஒருவராக இருக்கிறார். அண்ணா பெரியாரினுடைய லட்சியங்களை உள்வாங்கியவராக இருக்கிறார். காரல் மார்க்சினுடைய தத்துவத்தை, அம்பேத்கரினுடைய தத்துவத்தை உள்வாங்கியவராக இருக்கிறார். ஒரு லட்சியவாதியை போல இயங்குகிறார். அப்ப இவர் இருந்தா இந்த கட்சியில நிறைய முட்டுக்கட்டப்படும். ஏன்னா அண்ணன் கணேசமூர்த்தி இறந்து போயிட்டாரு.
அண்ணன் துரைசாமியை வெளியேற்றியாச்சு, அண்ணன் டிஆர்ஆர் செங்குட்டுவனை வெளியேற்றியாச்சு, இந்த கட்சியில யாரெல்லாம் சீனியர் லீடர்ஸோ எல்லாரையும் வெளியேற்றியாச்சு. இப்ப எஞ்சி இருக்கிறவர் இவர் தான். இப்ப இதுக்கெல்லாம் இவர் குறுக்க நிற்பார், வேண்டான்னு சொல்லுவார்.
ஓ
ஏன்னா அவர் வந்து ரொம்ப தெளிவா 2006 அதிமுக கூட்டணி வேணான்னு வைகோ இருக்கிற காலத்திலேயே பேசினவர், வைகோ பலமாக இருந்த காலத்திலேயே பேசினவர். இப்ப வைகோ கட்சியில வீக் ஆயிட்டாரு. இப்ப கட்சி ஏறக்குறைய ஒரு 60 விழுக்காடு வைகோவினுடைய மகனுடைய கைக்கு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பிம்பம் தான் வெளிப்படுது. அதனாலதான் வைகோவே ரொம்ப அடக்கி வாசிக்கிறாரு மகன் கிட்ட. மகன் சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். இப்ப இந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க. இப்ப இந்த மாதிரியான நேரத்துல கட்சி பலமா இருக்கிறப்பே வைகோவே அதிமுக கூட்டணிக்கு நீங்க போவாதீங்கன்னு சொன்னவரு இப்ப பாஜகவோடு கூட்டு வச்சா சும்மா விடுவாரா? அவர் தான் தன்னுடைய முதல் நேர்காணல்ல ரொம்ப தெளிவா ஒரு விஷயம் சொன்னார். இந்த கட்சியிலிருந்து ஓரம் கட்டுறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு, கொலைப்பழியை வைகோ சுமத்தியதற்கு பிறகு, இவர் ஏதோ சமூக விரோத கும்பலோடு தொடர்புடையவர் என்பது போல வைகோவினுடைய மகன் வையாபுரி பேசியதற்கு பிறகு அவர் மௌனம் கலைஞ்சார்ல. அப்ப ஒரு செய்தியை ரொம்ப தெளிவா அவர் சொன்னாரு, பாஜக கூட்டணிக்கு மறுமலர்ச்சி திமுக போவதை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னார். ஏன்னா டில் டுடே அவர் துணை பொதுச் செயலாளர். இன்னைக்கு தான் அவருக்கு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து தற்காலிகமா நீக்கியிருக்காங்க. அப்ப துணை பொதுச் செயலாளராக நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கும்போது பாஜக கூட்டணிக்கு மதிமுக போவதை நான் தடுத்து நிறுத்துவேன்னு சொன்னார். அதை சொன்னதினுடைய விளைவுதான் இன்றைக்கு இந்த நடவடிக்கையை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்.
ஓ
அவர் ஊடகவியலாளர்கள் சந்திப்புல சொன்னாரு, பிரதான ஊடகத்தினுடைய நேர்காணல்ல சொன்னாரு, நான் வேணா உங்களுக்கு பைட் இருக்கு எடுத்து அனுப்பிச்சு வைக்கிறேன்.
ஓகே.
பாஜக கூட்டணிக்கு மதிமுக போவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், நான் தடுத்து நிறுத்துவேன்னு சொன்னாரு. இப்ப இன்னைக்கு நீங்க ஒழுங்கு நடவடிக்கையை பரிந்துரைச்சிருக்கீங்க. அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? உங்கள் மகனினுடைய எண்ணத்துக்கு எதிராக இருந்து விடுவார். நாம புறக்கணித்ததற்கு பிறகும் அவரை புறக்கணிக்க முடியாத நிலையில் அவர் உயர்ந்து நிற்கிறார். இன்னைக்கு ரொம்ப அழகா ஒரு செய்தியை சொன்னாரு. பூந்தமல்லியில் நடந்த மாநாட்டு பணிக்குழுவினுடைய கூட்டத்தை, நாங்களாக ஒதுங்குகிறவரை எங்களை யாரும் ஒதுக்க முடியாதுன்னு சொன்னார்.
ஓ
அந்த நெஞ்சுரமும் அந்த களத்தில் நிற்கிற தீரமும் தான் அவரை இந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருப்பதாக நான் உணர்றேன். அப்போ அப்படிப்பட்ட கொள்கை அடர்த்தியுடைய ஒருவர் கட்சிக்குள் இருந்தால் நாளைக்கு பிஜேபி கூட்டணிக்கு போறதுக்கு இவர் இடையூறாக இருப்பார். இவர் திராவிட இயக்க கருத்தியல பேசுறவராக இருப்பார். இவர் பின்னால் ஒரு பெரும் கூட்டம் இப்போதே திரள்கிறது. பாஜக கூட்டணின்னு உறுதியான இன்னும் பெரிய கூட்டம் திரளலாம். அதற்கு முன்பாக இவர் கட்சியிலிருந்து அப்புறப்படுத்திடணும். அதற்காக இன்றைக்கு இந்த நோட்டீஸை அனுப்பியிருக்கிறார்.
நீங்க அப்படி பாத்தீங்கன்னா வைகோ வந்து ஒரு இன்னமும் ஒரு திராவிட இயக்க பாராளுமன்றத்தை கர்ஜிப்பதை இன்னைக்கு பார்க்க முடிகிறது, பிஜேபிக்கு எதிராக பேசுறதை பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கிற சூழல்ல இன்னைக்கு ஒன்றியத்துல என்ன சூழல்னு அவருக்கு நல்லா சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பாசிச போக்கோட அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பாசிச போக்கோட இருக்க தெரியுது. அப்படி இருந்தும் வைகோ சமரசமா வர என்ன?
CP Radhakrishnan துணை குடியரசுத் தலைவருக்கான வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார்.
ஆமா,
தமிழ்நாட்டிலிருந்து முதல் வாழ்த்து சொன்னவர் யார் என்று ஊடகவியலாளராக உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
சம்பிரதாய வாழ்த்து என்பது வேறு, வியந்தோதி வாழ்த்துவது என்பது வேறு.
ம்.
கொங்கு சீமையினுடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டவர், கொங்கு சீமையினுடைய விருந்தோம்பல் பண்பை தலையாய பண்பாக கொண்டவர், இந்த மக்களால் மிகவும் நேசிக்கப்பட்டவர் யாரு? நீங்க சொன்ன திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள். என்னைக்கு? நேத்து. அப்ப இது வந்து எந்த திராவிட இயக்கத்தினுடைய செயல்பாட்டாளனுக்கு உகந்த பேச்சு? ஐயா ஆசிரியர் வீரமணி பேசிடுவாரா? ஐயா சுபவீ பேசிடுவாரா? அண்ணன் மு க ஸ்டாலின் பேசிடுவாரா? கண்ணை மூடிட்டு கேட்டா டிடிவி தினகரன் பேசுற மாதிரியே இருந்துச்சு. ஆனா டிடிவி தினகரன் பேசுற டோன்ல வைகோ பேசினாரு. என்ன சார் இது? காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணிட்டாங்க சார். ரத்து பண்ணும் போது நாடாளுமன்றத்துல கர்ஜிக்கிறார். யாரை விமர்சிச்சு பேசணும்? யார சார் விமர்சிச்சு பேசணும்? பாஜகவை தானே விமர்சிச்சு பேசணும். காங்கிரஸ் செய்த தவறுன்னு பேசினார் சார். காங்கிரஸ் செய்த தவறுன்னு பேசினார். நாடாளுமன்றத்துக்கு முதல் முதலாக போகிறார் நீண்ட நெடிய காலத்துக்கு பிறகு. 2004ல கொடா சிறை கைதியாக இருந்துவிட்டு வந்ததற்கு பிறகு அவர் நாடாளுமன்றத்துக்கு போகல. அதன் பிறகு முதல் முறையாக திமுகவினுடைய தயவால் மாநிலங்களவைக்கு அனுப்பப்பட்டு போறாரு. போய் சந்தித்த முதல் நபர் சுப்பிரமணிய சாமி. போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிய நபர் LK Advani. ஏன் நீங்க காங்கிரஸ் திமுக தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிச்சீங்களா? சோனியா காந்தியை போய் சந்திச்சீங்களா? அந்த கட்சியினுடைய இளம் தலைவராக அறியப்படுகிற ராகுல் காந்தியை போய் சந்திச்சீங்களா? அத்வானியை சந்திச்சு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குனீங்க. இப்போது அவர் மகன் என்ன சொல்றாருன்னா, எங்க அப்பாவுக்கு நிறைய நண்பர்கள் பாஜகவுல இருக்காங்க. அவர் பேசின செய்தி, நிறைய நண்பர்கள் பாஜகவுல இருக்காங்க, வைகோ மகனா வைகோ மகனான்னு சொல்லி என்ன பாஜகவினர் தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை கொண்டாடுவார்களா? பாஜகவினர் தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு அவர்களுக்கு தெரிகிறது நம்முடைய கருத்தியல் எதிரி யார், நம் கருத்தியல் எதிரி போல நடித்து கொண்டு நமக்கு சாமரம் வீசுபவர் யார் என்று அவர்களுக்கு தெரிகிறது. அதனாலதான் நினைச்ச நேரத்துக்கு மந்திரி எல்லாம் போய் பார்த்து பார்த்து போட்டோ எடுத்து சமூக வலைதளத்துல போட முடியுது. சும்மாவாவது ஒரு கோரிக்கை, இந்த கோரிக்கை அந்த கோரிக்கைன்னு சொல்லி எல்லாரையும் போய் சந்திக்க முடியுது. 67 எம்பி கிட்ட என் புள்ள கையெழுத்து வாங்கிட்டான் வைகோ பெருமையா பேசுறாரு. 67 எம்பி கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிட்டு உங்க பையன் ஒரே ஆளா போய் பிரதமரை சந்திக்கிறாரே, ஏன் 67 எம்பி வரமாட்டேன்ட்டாங்களா? 67 எம்பி அழைச்சிட்டு ஒருத்தர் கூட போக மாட்டாரு. தனியா போய் சந்திக்கிறதுனுடைய நோக்கம் என்ன? கொலைபாதக செயலை செய்கிறார்கள் பாவிகள், இப்படியெல்லாம் உட்கார்ந்து கொண்டு ஊடகங்களில் பேசுகிறார்கள், அவர்களுடைய வாய் அழுகி போய் இங்க பத்தினி சாபமே பலிக்கிறது இல்லை. நான் இதற்கு மேல எதுவும் சொல்ல விரும்பல. நீங்க சாபம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க, நல்லா சாபம் விடுங்க, ஒன்னும் பிரச்சனை. நாங்க அறத்தின் பக்கம் நின்று பேசுகிறோம். இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அப்போ வைகோவுக்கே செயல்பாடு அப்படிதான் இருந்திருக்கு. நான் இப்ப வரைக்கும் வாஜ்பாயினுடைய வளர்ப்பு மகன் யார் சொல்றது? நீங்க சொன்ன திராவிட இயக்க கருத்தியலை பேசுகிற வைகோ. ஏன் நான் இதுவரைக்கும் விபி சிங்கினுடைய வலகரமாக இருந்தவன்னு பேசுங்களேன், சமூக நீதி காவலருக்கு அருகிலேயே இருந்தவன் பேசுங்களேன், மேற்கு வங்கத்தினுடைய பொது உடைமை இயக்கத்தினுடைய அடையாளங்களில் ஒருவராக இருந்த ஜோதிர்மாய் பாசு, அந்த தலைவருக்கு மிக அருகாமையிலிருந்து செயல்பட்டவர்.
ம்.
நீங்க சொல்லுங்களேன், ஜோதிர்மாய் பாசுவுக்கு நான் மிகுந்த நெருக்கமாக இருந்தவன். 10 மேடையில ஒரு மேடையில தான் சொல்லுவீங்க, ஆனா 100 மேடையில ஏறி சொல்றீங்க வாஜ்பாயினுடைய வளர்ப்பு மகனை போல நான் இருந்தவன். அப்ப உங்களுக்கு எது பெருமையா இருக்கு? அப்ப நீங்க யாராக வெளிப்பட்டிருக்கீங்க? 2014 தமிழ்நாட்டுல கொண்டு வந்து மோடி வந்தா பாலாறும் தேனாரும் ஓடும்னு சொன்னது யாரு சார்? ஏப்ரல் மாதம் முடிந்துதான் கூட்டணி உறுதியாச்சு, மே மாசம் தான் தேர்தல் நடந்துச்சு.
இல்ல கடந்த
ஜனவரி மாசம் பொதுக்குழுவிலே அறிவிச்சிட்டார் சார் அவரு. ஜனவரி மாதமே டிக்ளேர் பண்ணாரு, இந்தியாவிலேயே முதல் முதல்ல மோடி பிரதமராக வர வேண்டும், மோடியினுடைய கூட்டணியில் நாங்கள் இருக்க போகிறோம்னு முதல்ல அறிவிச்ச தலைவர் இவர் தான். அப்ப இவர் என்ன பெரிய திராவிட இயக்க உணர்வு, இவருக்கு என்ன பெரிய திராவிட இயக்க பற்று? அவருக்கு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா திராவிட இயக்கத்தின் மீது ஒரு அன்பு இருக்கு அவருக்கு, அதெல்லாம் மறுக்க மாட்டேன். திராவிட இயக்கம் செழித்தோங்க வேண்டும்னு ஒரு அன்பு இருக்கு. சுயநலத்துக்காக அதை அப்பப்ப கழட்டி வைப்பாரு. ஆனா திராவிட இயக்கம்னா என்னன்னே தெரியாது, TM நாயர்னா என்னன்னு தெரியாது. யாரு? அவர் புள்ள வையாபுரிக்கு.
ம்.
நடேசனார்னா யாருன்னு தெரியாது, சர்பிட்டி தியாகராயர்னா யாருன்னு தெரியாது. டி நகருக்கு ஏன் டி நகர்னு பேர் வச்சா ஆச்சரியமா கேட்பாரு அவர். என்ன டி நகர்னா? ஓ தியாகராயர், யாரு தியாகராயர் அப்படி கேட்பாரு அவரு. ஏன்னா அவருக்கு அவ்வளவுதான் தெரியும், அவர் ஒரு தற்குறி. அதனால அவருக்கு எந்த கோட்பாடும் கிடையாது, அவருக்கு எந்த கோட்பாடும் கிடையாது.
கடுமையான வார்த்தை.
யாராவது கருவாட்டு பானையில சக்கரை பொங்கல் செய்வானா சார்? இவர் செய்வார் சார்.
ஓ.
பெரியாரும் வேண்டும் பெருமாளும் வேண்டும். எந்த பெரியாரிஸ்ட் பெரியாரும் வேண்டும் பெருமாளும் வேண்டும்னு பேசுவான்?
ம்.
எந்த திராவிட இயக்க உணர்வாளன் பேசுவான்? சரி, எந்த பெருமாள் பக்தன் பெரியார் வேணும்னு பேசுவான்? இவர் பேசுவாரு. அதை ஒரு பெரிய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் உலகுக்கு தந்த கான்செப்டை போல தன்னுடைய மகன் ஒரு கான்செப்டை கொடுத்துட்டான்னு அவர் அங்க அப்பா பேசுவாரு.
ஓ.
அதாவது உலக தலைவர்கள் எல்லாம் இந்திரா காந்தி சொன்னாங்க, என்னோடு இருக்கிற எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி, என்னோடு இருக்கிற ஒரு வைகோவும் சரின்னு. இப்படியெல்லாம் பலரும் வியந்து பாராட்டியவர் அண்ணன் தேசிய தலைவர் பிரபாகரன் சொன்னாராம், என்னிடம் இருக்கிற ஆயுத குவியலும் அண்ணன் வைகோவினுடைய வார்த்தை வீச்சும் இணையானதுன்னு சொன்னாராம். இப்படியெல்லாம் புகழ்ந்து யார பேசினாங்க? வைகோவை பேசினாங்க. இப்ப இந்த வைகோ அந்த தற்குறியை புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டு தெரிகிறார். ஊரு பூரா பொதுக்கூட்டம் போட்டு ஸ்டெர்லைட் வெளியேற்றம் அது இதுன்னு தலைப்பை கொடுத்து அங்க போய் 67 நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க தெரியுமா? யார் வாங்கினார் தெரியுமா? என்னுடைய மகன் வாங்கினார் தெரியுமா? திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் வாங்கினார். சரி சார், என்ன இப்ப அதுக்கு? அதனால இப்ப என்னன்னு கேக்குறேன், என்ன யாருமே செய்ய முடியாத ஒரு செயலை செஞ்சுட்டாரா? சரி, அப்படியே செய்யட்டுமே, அதுக்கு தானே மக்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு வச்சாங்க, அங்க போய் பெஞ்சு தேய்க்கிறதுக்கு அனுப்பிச்சு வச்சாங்களா? இதெல்லாம் என்ன பெருமை?
திராவிட இயக்கத்தினுடைய அரை நூற்றாண்டு கால அரசியலினுடைய பிரதான பங்களிப்பாக இருந்த தலைவர் நீங்க. நீங்க போய் உங்க மகனுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ற அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்ட் மாதிரி மாறிட்டீங்க. எங்கேயாவது போய் அண்ணா மு க ஸ்டாலின் சொல்றாரா உதயநிதி யார் தெரியுமா, உதயநிதி என்ன செய்தார் தெரியுமா? அட ஓ பன்னீர்செல்வம் சொல்றாராங்க, என் பையன் ஓபிஆர் ரவீந்திரநாத் யார் தெரியுமா அப்படின்னு கேக்குறாரா? ஓபிஎஸ் ரவீந்திரநாத் யார் தெரியுமா, அவர் நாடாளுமன்றத்தில் என்ன செய்தார் தெரியுமா, எங்கேயாவது பேசுறாரா பாக்குறீங்களா நீங்க? அண்ணன் ஜெயக்குமார் சொல்றாரா என் பையன் ஜெயவர்தன் யார் தெரியுமா, நாடாளுமன்றத்தில் என்ன பேசினா தெரியுமான்னு கேட்கிற. ஏன் இவ்வளவு மோசமாக வெளிப்படுறீங்க? மகனுக்காக எல்லாமும் இழந்து நிற்கிறார் சார். அவரு நிராயுதபாணியாக நிற்கிறார். மகனுக்கு மார்க்கெட்டிங் செய்யற ஏஜென்ட் மாதிரி மாறிட்டார். மகனுடைய கோப்பாச்சை மாதிரி ஆயிட்டார். இப்போ பாவமாக இருக்கிறது அவரை பார்த்து.
ஓகே, ஒரு பக்கம் இது நடக்குது, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா Anbumani Ramadoss, அதுக்கு முன்னாடியும் BJP இருக்குதான்னு சொல்ல போறீங்களான்னு தெரியல. ஏன்னா அவருடைய பேச்சு முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இப்படியான விஷயம் இருக்கு. இப்ப அவருமே வந்து பாத்தீங்கன்னா அன்புமணிக்கு Ramadoss Notice அனுப்பிச்சிருக்கிறாரு. இதையும் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
இல்ல, Ramadoss ஐ பொறுத்தவரை Ramadoss ஒரு சரியான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் வந்து அன்புமணியை நினைச்சா ஒரேடியா தூக்கிடலாம். தலைவர் பொறுப்புல இருந்து தூக்குனாரு, தூக்கிட்டு செயல் தலைவர் பொறுப்பு போட்டார். தலைவர் பொறுப்பு பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பு, செயல் தலைவர் பொறுப்பு பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பு இல்ல, இவர் அறிவித்த பொறுப்பு. ஆனா அவர் என்ன செய்யறாருன்னா, ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு பொதுக்குழு பரிந்துரைக்குது. ஒழுங்கு நடவடிக்கை குழு நடவடிக்கை எடுக்க சொல்லி அமைப்பு செயலாளருக்கு பரிந்துரைக்குது. அமைப்பு செயலாளர் இன்னைக்கு Notice அனுப்புறார். அதை கூட தன்னுடைய கட்சியினுடைய இன்னொரு முகமாக இருக்கிற அருளை வச்சு சொல்ல வைக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதியாக இந்த நேரத்துல Ramadoss வெளிப்பட்டிருக்காருன்னு. தன்னுடைய மகனை நீக்க போகிறோம், ஏன் உன்னை நீக்க கூடாது விளக்கம் சொல்லணும்னு தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகியாக இருக்கிற சேலம் அருளை வச்சு முன்னாடி Ramadoss உட்கார்ந்துகிட்டு பின்னாடி அவரை நிக்க வச்சு அறிவிக்க வைக்கிறார். இப்படி எங்காவது ஒரு இடத்துல நடக்குமா? Vaiko இப்படி செஞ்சா உச்சத்துக்கு போயிருப்பார் Vaiko. இந்த கட்சியை கபலீகரம் செய்கிற தன்னுடைய மகன் வையாபுரி மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தன்னுடைய கட்சியினுடைய இன்னொரு நிலையில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர், அது யாரா வேணுமோ இருக்கலாம், அந்த கட்சியில பொருளாளர் இருக்காரு, அந்த கட்சியில அவைத்தலைவர் இருக்காரு, அவங்கள வச்சு இப்படி ஒரு நடவடிக்கைன்னு நீங்க பரிந்துரை பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும்? ஆனா Ramadoss அதை செஞ்சார். Ramadoss இப்படி ஒரு நடவடிக்கையில் இறங்க போகிறார் என்று தெரிந்தேதான் இந்த பொதுக்குழு செல்லாதுன்ட்டார் அன்புமணி. நீ இந்த பொதுக்குழு செல்லும்னா தானே இந்த அறிவிப்பெல்லாம் நீ கொண்டு வருவ, இந்த பொதுக்குழுவே செல்லாது போன்ட்டாரு அவரு. இப்ப என்னன்னா அண்ணன் mallai sathya தெளிவா சொல்லிட்டாரு. என்ன சொன்னாரு? எனக்கு அனுப்பப்பட்டிருக்கிற நோட்டீஸுக்கு நான் நேரில் விளக்கம் அளிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன், நான் நேரில் ஆஜராகிறேன், Vaiko நேரம் நாள் இடம் மூன்றையும் சொல்லட்டும்ட்டாரு. அங்க முடிஞ்சிருச்சு சப்ஜெக்ட். இனிமே Vaiko கையில தான் பந்து இருக்கு, அவர் தான் எந்த பக்கம் கோல் போடணும்னு முடிவெடுக்கணும். இங்க என்னன்னா Anbumani Ramadoss இந்த கடிதத்துக்கு பதில் சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவர் ரெண்டு கிளைம் பண்றாரு. ஒண்ணு, இந்த பொதுக்குழு செல்லாதுன்றாரு. இன்னொரு கிளைம் என்னன்னா, நான் செயல் தலைவரே இல்லை, நான் தலைவர்ன்றாரு. ஆனா இவருக்கு நோட்டீஸே செயல் தலைவர்னு அனுப்புறாங்க. இப்ப இந்த நோட்டீஸ் அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டா செயல் தலைவருங்கிற பொறுப்பை அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி பொருள். இந்த பொதுக்குழு அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரா, அதனால அவர் ரெண்டையுமே அடியோடு டினை பண்றாரு. ரெண்டுமே இல்லைங்கிறார். பொதுக்குழுவும் செல்லாது, என்னை செயல் தலைவராக அறிவித்ததும் செல்லாதுங்கிறார். அதனால பதில் சொல்ல மாட்டார். அடுத்த கட்டம் என்னன்னா, இனி Ramadoss முடிவெடுப்பார். Ramadoss என்ன முடிவெடுப்பார்? செயல் தலைவர் பொறுப்பு உட்பட அடிப்படை உறுப்பினர்ல இருந்து அன்புமணியை நீக்கிறன்றாரு. அடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு வழக்கு போகும். தேர்தல் ஆணையம் இனிமே யாருக்கு என்ன செய்யணும்ன்றதை முடிவெடுக்கும். இதற்கு பின்னாலும் பாஜக தான் இருக்கு. காரணம் என்னன்னா, பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்க கூடாதுன்னு Ramadoss நினைக்கிறாரு. அது ஒண்ணும் கொள்கை முடிவு இல்லை. நான் அதனால Ramadoss சமூக நீதி காத்த வீரர்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி.
Ramadoss ஏன் அப்படி நினைக்கிறாருன்னா, திமுக அதிமுக ரெண்டு பிரதான கட்சி, ரெண்டு கட்சி மேல ஏறி சவாரி செஞ்சாதான் வெற்றி பெற முடியும். Ramadoss எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை மாத்துவாரு. 2006 ஒரு கூட்டணியில இருப்பார், 2009 ஒரு கூட்டணியில இருப்பார், 2011 ஒரு கூட்டணியில இருப்பார், 14 ஒரு கூட்டணியில இருப்பார். இப்படிதான் அவருடைய அரசியல் வெளிப்பட்டிருக்கு. ஆனா அவர் இருக்கிற கூட்டணி வெற்றி பெறும்னு ஒரு காலத்துல பேசப்பட்ட வரலாறு எல்லாம் தமிழ்நாட்டுல உண்டு. இப்ப பாமக அங்கம் வகிக்கிற எல்லா தேர்தலும் தோல்வியை தழுவுகிற தேர்தலாகவே இருக்கிறது பாமக அங்கம் வகிக்கிற கூட்டணிக்கு. அப்ப இது என்ன சரி பண்ணுவதற்கான வழி அப்படின்னு பார்க்கும்போது இயல்பாகவே Ramadoss முடிவெடுக்கிறார். திமுக வின்னிங் ரேஸ்ல இருக்கு, திமுகவோட போகணும்னு நினைக்கிறாரு. ஆனா தன் மீது இருக்கிற வழக்குகளை காரணம் காட்டி இந்த கூட்டணியிலேயே தொடர வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே தொடரணும்னு அன்புமணி நினைக்கிறார். அப்படித்தான் தன்னை தற்காத்துக்க முடியும்னு நினைக்கிறார். அதனாலதான் தன்னுடைய காலில் வந்து விழுந்து இந்த கூட்டணியை உறுதி செய்ய சொல்லி அன்புமணியும் அன்புமணி மனைவி சௌமியாவும் என்னிடம் கதறினார்கள். வேறு வழி இல்லாமல் நான் முடிவெடுத்தேன்னு Ramadoss ஏ சொன்னார். இப்ப இந்த கூட்டணியிலேயே இருப்பதன் மூலமாக தன்னுடைய வழக்கிலிருந்து தன்னை தற்காத்துக்கலாம்னு அன்புமணி நினைக்கிறாரு. உன்னை வழக்கிலிருந்து காப்பாத்துறதை விட கட்சியை காப்பாத்துறது எனக்கு பிரதானமான நோக்கம்னு Ramadoss முடிவெடுத்திருக்காரு. இனிமே Ramadoss என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ஓகே, அப்ப இதுக்கு பின்னாடியும் பிஜேபி தான் இருக்குன்னு உறுதிப்பட சொல்லிட முடியுமா? அது அப்படி அட்ரஸ் பண்றதுக்கு என்ன இருக்கு?
இல்ல, 100 விழுக்காடு பாஜகவினுடைய உறவு தான் சார் காரணம்.
ஏன்னா திமுக கடுமையா விமர்சிக்கிறார். ஓகே
அதாவது ஒண்ணு, நேரடியாக பாஜகவோடு இணக்கமாக இருக்கிற அன்புமணி, பாஜகவோடு மறைமுக கூட்டு வைத்திருக்கிற வையாபுரி, இவர்கள் இருவருக்குமான அரசியலுக்கு பின்னால் இந்த இரண்டு கட்சியினுடைய தொண்டர்கள் சிதையுண்டு போயிருக்கிறார்கள். இந்த இரண்டு கட்சியை உயிராக நேசித்தவர்கள் கலக்கத்தில் இருக்கிறார்கள், வீதியில் நிற்கிறார்கள், கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஒரு கட்சிக்கு நேரடியாக பாஜக உறவு, ஒரு கட்சிக்கு மறைமுகமாக பாஜக உறவு. இரண்டு கட்சியும் இந்த நிலைக்கு ஆளானதற்கு பாஜக ஒரு பிரதான பங்கை வகிக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஓகே, இது வந்து அப்பருக்கும் அப்பருக்கு, அதாவது தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான பிளவு என்பதை தாண்டி அரசியலாக பார்க்கும்பொழுது எல்லாற்றுக்கும் காரணம் பிஜேபிங்கிறீங்க. அதுக்கு ஏதோ ஒரு வகையில நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் சரிதானோ என்று சொல்லவும் தோன்றுகிறது. எதுவாக இருந்தாலும் விமர்சனத்தை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேர உதவி மன்னர்.
நன்றி.